கோதுமை மாவு போண்டா.
கோதுமை மாவு போண்டா.
ம். கோதுமை மாவு போண்டா.
Okay okay.
செஞ்சு பார்க்கலாம்னு செஞ்சு பார்த்தேன்.
ம்.
ஆனால் இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால தான் வீடியோ போடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம். ம்.
ம்.
இது எப்படி இந்த ஐடியா வந்துச்சு கோதுமை மாவில் போண்டா போடுறதுக்கு?
அது அப்போ எங்கள் பாட்டி ஏதாவது ஒன்று போடும்.
ஆ.
அந்த எங்கள் பாட்டி ஞாபகம் வந்துச்சு. ஆரி மாவுல வடை, ஆரி மாவுல போண்டா, இப்படி கோதுமை மாவு இருந்தால் அதில் போண்டா, இந்த மாதிரி போடுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதனால அந்த ஞாபகம் வந்துச்சு.
ம்.
செஞ்சு தான் நம்மளும் பார்க்கலாம். சூப்பராக தான் வருது பாருங்க.
ஆ.
உருண்டை உருண்டையாக போண்டா சூப்பராக இருக்குது.
ம்.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. எங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க.
ம்.
பாருங்க, மேலே மொறு மொறுன்னு உள்ள கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்க.
ம்.
சூப்பராக இருக்குது.
ம்.
சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கிறதுனால தாங்க அதுக்கப்புறம் தான் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
ம்.
வெங்காயம், வரமிளகாய்,
ம்.
கருவேப்பிலை போட்டு உப்புத்தூள், அதுக்கப்புறம்
ம். ம். போண்டாவுக்கு போடுற மாதிரி தானே? ஆ, அவ்வளோதான். இது சிம்பாலிக்காக சொல்லிட்டு போகலாம்.
போண்டாவுக்கு போடுற மாதிரியே, போண்டா போடுற மாதிரியே இதையும் போட்டால் சொல்லுவாங்க.
ஒரு காமெடியில் அப்படியே இது முருகலாக தூவி விட்டு அப்படியே நெய்யை ஊற்றி அப்படி இப்படின்னு சொல்லுவான்.
ஆ ஆ
கடைசி வீட்டில் அவன் மாஸ்டர் என்னம்மா ஒரு என்ன சொல்லுவான், அதுக்கு ஊத்தாப்பம் அப்படிம்பாங்க.
ஆ. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு சிம்பாலிக்காக போண்டாவுக்கு போடுறது போட்டு சுடுங்க அப்படின்னா வேலை முடியுது.
எல்லாம் நம்மள மாதிரியே இருக்க முடியுமா?
ம்.
ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
ம். Okay, bye. ம்.
Okay, bye.
ம்.